சின்ன வயசுலேயே இந்த பசங்க சிலர் வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு துடிக்கிறது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே வந்து எப்போ லோன் வாங்கலாம், இல்லை யார்கிட்ட கடன் வாங்கலாம், இல்லை வந்து அப்பா பிஸ்னஸ் அப்பாட்ட எவ்வளோ கடன் கேட்கலாம், இந்த மாதிரி திங்கிங்லாம் வர்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகுவினுடைய கர்மா.
ம். ம்.
பூசம், விசாகம், சதயம், தனுசு ராசி, தனுசு லக்னத்தை சேர்ந்த நபர்கள். காரணம் என்னன்னா they don't want to settle for ஒரு ஆர்டினரியாக ஒரு செட்டில் ஆகிறதுக்கு அவங்களுக்கு விருப்பமே இல்லை. அவங்களுக்கு எல்லாமே எக்ஸ்ட்ராடினரியாக தான் தேவைப்படுது.
ம். ம்.
ஸோ அதுதான் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. அதிலும் இந்த பிஸ்னஸை நோக்கி போகிறது, ட்ரேடிங் நோக்கி போகிறதெல்லாம் அந்த ராகு கர்மா தான்.
ம்.
சந்திரன் கர்மாவும் அதில் வருது. பட் ஆனால் பெரும்பாலும் இந்த ட்ரேடிங், அதுவும் வந்து இந்த பத்து ரூபா போட்டு இருபது ரூபா சம்பாதிக்கிறது ஒரே நாளில், நாற்பது ரூபா போட்டு ஐம்பது ரூபா சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி திங்கிங் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகுவினுடைய கர்மா தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. பெரும்பாலும் நான் யாருக்குமே ட்ரேடிங்கை ஒரு ஆப்ஷனாக கூட சொல்கிறதே கிடையாது. நீங்கள் ஷேர் மார்க்கெட் பண்ணணும், ஸ்டாக் மார்க்கெட் பண்ணணும்னா தயவு செஞ்சு ஜாதகம் பார்க்காதீங்க.
ம்.
விருப்பம் இருந்தால் அக்கௌண்ட்டில் நிறைய, பேங்க் அக்கௌண்ட்டில் நிறைய காசு இருந்ததுன்னா நீங்கள் போய் பண்ணுங்கள், சரிங்களா?
பண்ணுங்க.
அதுக்கு பின்னாடி ஒரு ப்ரூவன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது ஒன்றும் கிடையாது.
ம்.
லைஃப் ஃபுல்லாக நான் ட்ரேடிங் மட்டும் தான் பண்ணுறேன், ட்ரேடிங் மட்டும் தான் பண்ணி சம்பாதிக்கிறேன்னு யாராவது இருக்காங்களா? எங்கேயாவது லட்சத்தில் ஒரு ஆள் இருப்பான். அந்த ஒரு ஆள் பின்னாடிலாம் நம்ம போக முடியாது.
ம்.
ஸோ அதனால் அது ஒரு ஒரு ஹாபியாக நீங்கள் பண்ணிக்கோங்க.
ம்.
நிறைய பணம் இருந்ததுன்னா சும்மா உங்களுக்கு பொழுது போகலன்னா அதில் வேணால் நீங்கள் பண்ணிக்கோங்க.
ம்.
பட் ஆனால் அது ஒரு ஆப்ஷனாக கூட நம்ம யாருக்கும் சஜஸ்ட் பண்ணுறதே கிடையாது.
ம்.
அதை வந்து நீங்கள் சைடில் பண்ணுங்கள், ஒரு வேலைக்கு போயிட்டு இதை நீங்கள் சைடில் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கூட நம்ம யாருக்கும் சஜஸ்ட் பண்ணுறதே கிடையாது.
ஓகே.